மீண்டும் வந்து ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் விஜய் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். எடப்பாடி அவர்களும் நயினார் நாகேந்திரன் அவர்களும் இதை வந்து சட்டசபையில் வந்து கேள்வி மேலே கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. இது வந்து விஜய் அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? கிட்டத்தட்ட விஜய் அவர்களையே ஒரு தற்கூரி அப்படின்ற அந்த ரீதியிலையும் வந்து பேசுறதுக்கு அவர் வந்து மிகவும் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இதெல்லாம் வந்து எப்படி வந்து சாத்தியமாகும்? 9.75 லட்சம் கோடி ரூபாய் இருக்கு, கடன் இருக்கு. இந்த 9.75 லட்சம் கோடி ரூபாயை எப்படி வந்து இந்த தமிழகம் வந்து அடைக்க போகுது? கார் வந்து லட்சியம், டூ வீலர் வந்து நிச்சயம் அப்படின்றாரு. வீட்டுக்கு வீடு நீங்கள் கார் கொடுத்துட்டீங்கன்னா இந்த பொதுத்துறை நிறுவனங்களை யார் வந்து யூஸ் பண்ணுவா? வந்து இத்தனை முன்னேற்றத்தை ஏற்படுத்துவேன், அதனால வீடு கிடைக்கும் அப்படின்றாரா அப்படின்றதும் சரியா புரியல. அன்பு நேயர்களுக்கு வணக்கம். ஒரு தமிழக அரசியலை புரட்டி போடும் விதமாக மீண்டும் வந்து விஜய் வந்து எழுச்சி பெற்று காஞ்சிபுரத்தில் ஒரு பொதுக்கூட்டத்தை வந்து நடத்ததை வந்து நம்ம வந்து சமீபத்தில் நம்ம வந்து பார்த்தோம். அந்த கரூர் இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் மிகவும் சைலண்டாக இருந்தவர், அவர் பேர பல விமர்சனங்கள் வைக்கப்பட்டது, வெளியவே வரலை. பனையூருக்கு கூப்பிட்டு இறந்தவர்களுக்கு எல்லாருக்குமே வந்து அவர் வந்து நலத்திட்ட உதவிகள் கொடுத்ததும் விமர்சனங்களாக வைக்கப்பட்டது. ஏன் அது வந்து ஒரு பக்கம் விஜய் தரப்புலேருந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து சரியான காவல்துறையில் வந்து சரியான அனுமதி மறுக்கப்பட்டது. அதனால் அவர் வேறு வழி இல்லாமல் எல்லாரையும் கூப்பிட்டு கொடுத்தாங்கன்னு பார்த்தோம். அதில் ஒரு பெண்மணியும் வந்து அந்த செக்கை ரிட்டர்ன் பண்ணது எல்லாமே வந்து விறுவிறுப்பான சூழ்நிலை போயிருந்த டைமில் வந்து மீண்டும் வந்து ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் விஜய் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். தள்ளப்பட்டிருக்காருன்னா ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் வந்து தேர்தல் வந்துடுது, வேறு வழி கிடையாது, திருப்பி வந்து மக்களை சந்திக்க வேண்டியது இருக்குது. தேர்தல் நெறிமுறைகள் வேறு இப்போ வந்து கூட்டத்துக்கான நெறிமுறைகள் எல்லாம் வந்து கோர்ட்டு கேட்டிருக்கு, அதெல்லாம் வந்து தமிழக அரசு கொடுத்துருக்கு. அந்த நெறிமுறைகள் பிரகாரம் வந்து இன்றைக்கி பண்ணுறாங்க. ரொம்ப நல்ல விஷயமா நம்ம அதில் என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குழந்தைகளோட வந்தவங்க எல்லாரையுமே தடுத்து நிறுத்தி இருக்காங்க அந்த பாதுகாப்பு படையினர். தடுத்து நிறுத்தாங்க. புசி ஆனந்த் அவர்களே வந்து நேரில் நின்று, அம்மா நீங்களா கொண்டு வரக்கூடாதுன்னு சொன்னால் நீங்கள் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி அவர் வந்து விரட்டி விட்ட சம்பந்தம், அவங்களெல்லாம் உள்ளே விடாமல் இந்த கூட்டங்கள் நடந்து ஒரு அமைதியான முறையில் நடந்தது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம்தான். இதில் விஜய் வந்து மிக தெளிவாக ஒரு 4-5 விஷயத்தை வந்து பேசினார். அந்த விஷயத்தை பேசுறதுக்காக தான் நம்ம வந்து இப்போ இந்த வீடியோவே நம்ம வந்து போடுறோம். இதில் என்ன பேசுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அவரை வந்து தற்கூரி அப்படின்னு சொல்லி எதிர்கட்சியினர் குறிப்பாக பார்த்தீங்கன்னா திமுகவினராக இருக்கட்டும், நாம் தமிழர் சீமான் அவர்கள் இருக்கட்டும், இல்லை அந்த சில ஊடகங்களில் வந்து திமுக ஆதரவாளர்கள்னு இருப்பாங்க இல்லையா, அவங்க பேசுகிறதா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து விஜய் கட்சியை சார்ந்தவர்கள் தற்கூரிகள்னும் கிட்டத்தட்ட விஜய் அவர்களையே ஒரு தற்கூரி அப்படின்ற அந்த ரீதியிலையும் வந்து பேசுறதுக்கு அவர் வந்து மிகவும் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் வந்து ஒரு திமுக ஆட்சிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறினாங்க. ஏன்னா செய்கிற அத்தனை ஊழல்களாக இருக்கட்டும், என்ன நடக்குது பிரச்சனைகள் இருக்கோ அத்தனையும் நாங்கள் கேள்வி கேட்குறோன்னா அந்த கேள்விக்குறியாக இருக்கும். 2026 ஒரு மாற்றத்திற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியக்குறியாக இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா திரு எம்ஜிஆர் அவர்களை வந்து அவர் வந்து கோடிட்டு காட்டுறார். அதில் வந்து ஒரு படத்தில் வந்து இந்த கரிகாலன்ற ஒரு கேரக்டரில் எம்ஜிஆர் அவர்கள் நடிச்சிருப்பாங்க. நான் வச்ச குறி தப்பாது, இல்லைன்னா குறியே வச்சிருக்க மாட்டேன் அப்படின்ற ரீதியில் வந்து எம்ஜிஆர் அவர்கள் சொல்லிட்டு அவருக்கு அரசியல் வந்ததையும் அவருக்கு மக்கள் எப்படி ஒரு ஆதரவை கொடுத்தாங்க அப்படின்றதையும் வந்து சுட்டி காட்டி, எப்பயுமே ஒரு சின்ன குட்டி கதை சொல்லுவார் இல்லையா விஜய், அது போல இதுலேயும் வந்து ஒரு குட்டி கதையை சொல்லி சொல்றாரு. நான் வந்து இந்த அரசியலுக்கு வந்திருக்க மாட்டேன், நான் அரசியலுக்கு வந்ததே மக்களை நம்பிதான், இந்த மக்கள் வந்து என்னை வந்து முதல்வனா உட்கார வைப்பாங்கன்ற அந்த நம்பிக்கை வந்து எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி விஜய் சொல்லியிருக்காரு. இது வந்து ஒரு திமுகவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அட்டாக்கை கொடுத்துட்டு, அதாவது வந்து நீங்கள் என்ன மாத்திரம் இல்லாமல் என் சார்ந்தவர்களையும் அட்டாக் பண்ணீங்க, இன்னைக்கு வந்து நான் வந்து அவர்களுக்காகவும் வந்து நான் நின்று பேசுகிறேன் அப்படின்றத அவர் வந்து தெளிவாக கோடிட்டு காட்டிருக்காருன்றதை நம்ம வந்து இதில் வந்து எடுத்துக்கலாம். நம்ம இரண்டாவது அப்படின்னு நம்ம சொல்லி பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சங்கர மடம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி பதிலில் வந்து திரு கருணாநிதி அவர்கள், அதாவது முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் வந்து திமுக சங்கர மடமா அப்படின்னு சொல்லி பேசியிருப்பார். அது என்ன காரணம் அப்படின்னு நம்ம எடுத்தோம் அப்படின்னா, வாழையடி வாழையா வந்து அதாவது அரச பரம்பரை போல நாங்கள் கிடையாது, இங்கே வந்து ஒரு ஜனநாயகமான கட்சி, இங்கே ஜனநாயக முறையில் தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க அப்படின்னு சொன்னாலும் திரு கலைஞர் அவர்களுக்கு பிறகு யார் வந்திருக்கா அப்படின்னு சொல்லி இந்த தமிழகம் எல்லாருக்குமே தெரியும். திரு MKStalin அவர்கள் தான் இன்னைக்கு முதல்வராக இருக்காரு. இன்னைக்கு துணை முதல்வராக வந்து உதயநிதி இருக்காருன்றத அவர் வந்து அட்டாக் பண்ணியிருக்காரு. அடுத்து இன்பன் உதயநிதி அவர்களை வந்து தயார்படுத்துறாங்கன்றதையும் அவர் வந்து சொல்லாமல் சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் ஒரு பெண்மணின்ற அந்த ஒரு ரீதியில பேசுறாரு. அவர் வந்து மேயர் பிரியாவை சொன்னாரா, ஏன்னா 4000 கோடி பேக்கேஜையும் வந்து இழுத்து தெருவில் விட்டுருக்காரு. இந்த மழை காலங்களில் எப்படி வந்து இந்த கடந்த 4.5 வருடம் வந்து ஆட்சி ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் இந்த 4000 கோடியில் வந்து 98% நடந்து முடிஞ்சதுனாரு. அமைச்சர் நேரு வந்து 90%, 93%னாரு. அடுத்து இன்னொரு பர்சன்ட் வந்து 90% முடிஞ்சிச்சுன்னு இன்னொரு அமைச்சர் சொன்னார். இது எல்லாமே ஒன்றுமே நடக்கலை. ஆனால் வந்து மக்கள் வந்து எப்படி அவதிப்பட்டாங்க, விவசாயிகள் வந்து சிறு குறு விவசாயிகளாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் இந்த நெற்கதிர்களை கூட வைக்க முடியாமல் நெற்பயிர்கள் எல்லாமே வந்து முளைச்சி இந்த 4 வருஷத்தில் ஒவ்வொரு வாட்டியும் காட்டியிருக்காங்க. அதுக்கான எந்த ஒரு நடவடிக்கை இல்லைன்றதையும் சுட்டி காட்டி, அவர் வந்து பேசியிருக்காரு. இது வந்து நாங்கள் வந்து விவசாயிகளுக்கு பாதுகாப்பாக இருப்போம், விவசாயிகளை எப்படி மேம்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர்களுக்கு எதிராக அதுவும் வந்து சொல்லியிருக்காரு. இந்த தொழில்கள் வந்து இங்கே எதுவுமே கிடையாது, இந்த தொழில்களில் வந்து வளர்ச்சி வந்து நிறைய வரணும், இந்த தொழில் வளர்ச்சியும் விவசாயமும் ஒன்றிணைஞ்சாதான் இந்த தமிழகம் மேம்படும், இந்த தமிழகம் மேம்பட்டாதான் இந்த இளைஞர்களுக்கு இங்கே வந்து வேலை கிடைக்கும் அப்படின்னு எல்லாமே வந்து கரெக்டாக தான் வந்து ஒரு இந்த ஒரு சமூக சூழ்நிலை ஒரு பாதுகாப்பான சூழ்நிலைன்ட்டார். இந்த பாதுகாப்பான சூழ்நிலை அப்படின்னும் போது நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த மணல் குவாரி அள்ளுறாங்க, கல்குவாரி அள்ளுறாங்க, இதெல்லாமே வந்து கூட நம்ம எடுத்துக்கலாம். அதாவது வந்து இது எடுத்து போடுற அந்த சமூக ஆர்வலர்கள் தாக்கப்படுறதா இருக்கட்டும், அரசு அதிகாரிகள் போலீஸ் அதிகாரிகள் முதல் கொண்டு இந்த ஆட்சியில் தாக்கப்பட்டிருக்காங்க. அது வந்து ஒரு பாதுகாப்பு மாநிலமாக இருந்தால் தான் வெளிநாட்டு தொழில்துறை இங்கே வரும். இது வந்து இங்கே வந்து ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருந்தால் எப்படி வந்து தொழில்துறை வரும்? வராது. இரண்டாவது, இங்கே வந்து கஞ்சா, போதை, மது இது வந்து இங்கே இருக்குது. இதுவும் வந்து ஒழிய வேண்டிய அந்த சூழ்நிலை கட்டாயம் இருக்குது. இது இளைஞர்களை பாதிக்கப்படுது. இந்த இளைஞர்கள் வந்து இந்த மது அரக்கனால, இந்த போதை அரக்கனால பாதிக்கப்பட்டு பல தகராறுகள் செய்யும் போது இது வந்து ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸான மாநிலமாகுது. பெண்கள் வந்து வன்கொடுமை செய்யப்பட வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. இதை வந்து நம்ம வந்து வெளியிலேயே வந்து மக்கள்கிட்ட பல கருத்துக்களை வந்து நம்ம வந்து கேட்டிருக்கோம். எதனால இந்த பெண் வன்கொடுமைகள் ஜாஸ்தியாகுது அப்படின்னும் போது எப்படி எதிர்கட்சிகள் வந்து ஒரு குற்றம் சாட்டுறாங்களோ, இந்த மது, போதை, இந்த மாதிரி ஊசி, இன்னைக்கு வந்து ஸ்டாம்ப்பு, இப்படி வந்து பல வந்து வந்துட்டு இருக்கு. இதனால வந்து மூளை பிழறுது. இதன் மூலமாக வந்து பல வந்து தவறுகளை வந்து ஒரு சட்டம் ஒழுங்கு சீர்கேடுது. இதை வந்து தடுக்க வேண்டிய காவல்துறையை கையில் வைத்திருக்கிற முதலமைச்சர் என்ன செய்கிறாருன்னு சொல்லி எதிர்கட்சிகள் கேள்வி கேட்குது இல்லையா? அதே கேள்விகளை பொதுமக்களும் நம்ம கிட்ட முன்னிலை வச்சுருந்தாங்க. என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, அவங்களும் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கான ஒரு பலனே கிடையாது. ஏன்னா டெய்லி நம்ம வந்து பேப்பரை திறந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கோ ஒரு பள்ளி மாணவி வந்து வன்கொடுமை செய்யப்படுகிறார், எங்கோ வந்து ஒரு கல்லூரி மாணவி வன்கொடுமை செய்யப்படுகிறார், இப்படி வந்து எங்கோ ஒரு இடத்துல ஒரு ஆஃபீஸில் ஒரு பெண் வந்து வன்கொடுமை செய்யப்படுறாங்க. இப்படி வந்து இந்த தமிழகம் வந்து ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸான மாநிலமாக இருக்குது. இதை வந்து நம்ம வந்து பாதுகாப்பு கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எல்லாமே வந்து ஒரு நல்ல விஷயமா வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஏன்னா அவரும் வந்து இன்னைக்கு வந்து அரசியலுக்கு வந்துட்டாரு. வந்த பிறகு இதெல்லாம் நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஐயா எதிர்கட்சி தலைவர் இருக்கார் இல்லையா, எடப்பாடி அவர்களை போலவும் நயினார் நாகேந்திரன் இரண்டும் கூட்டணி இருக்காங்க. இன்னைக்கு அதிமுக பாஜக ரெண்டுமே கூட்டணியில் இருந்து அரசுக்கு எதிராக ஒரு பயணத்தை மேற்கொண்டிருக்காங்க. அந்த பயணம் மூலமாக மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி தங்களுடைய கட்சிக்கு ஆதரவை எப்படி எடுத்துட்டு வராங்களோ அது போல இவரும் வந்து பொதுக்கூட்டத்தில் இன்னைக்கு வந்து பேசிட்டு இருக்காரு. ஆனால் இதுல வந்து நம்ம வந்து எங்க வந்து முரண்படுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் வீடு அப்படின்றார். எல்லாருக்கும் வீடு அப்படின்னா இப்போ நம்ம தேர்தல் வாக்குறுதி எல்லாருக்கும் 1000 ரூபா மக்களுக்கு அப்படின்னு சொல்லி பெண்களுக்கு அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அந்த 1000 ரூபா எல்லா பெண்களுக்கும் போய் சேர்ந்துருச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தகுதியுள்ள பெண்கள் அப்படின்னாங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எத்தனை ஒரு 2.5 வருஷமாக கொடுக்காம அதுக்கப்புறம் தான் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதுவும் எங்கே அந்த 1000 ரூபா, எங்கே அந்த 1000 ரூபான்னு கேட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வந்தது. ஸோ அந்த ஒரு பிரச்சனைகள் இருக்குது. அதுபோல் இந்த வீடு எப்போ வந்து ஆட்சிக்கு வந்த உடனே எப்போ கொடுப்பாங்க அப்படின்றதையும் நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கோம். இல்லை நான் வந்து இத்தனை முன்னேற்றத்தை ஏற்படுத்துவேன், அதனால் வீடு கிடைக்கும் அப்படின்றாரா அப்படின்றதும் சரியாக புரியலை. வந்தால் இலவசமாக வீடு கொடுப்பா போலையா, இல்லை நாங்களே வந்து சம்பாதிச்சு நாங்களே வந்து வீடை கட்டிக்கிற அளவுக்கு இவர் வந்து ஒரு ஆட்சியை நடத்துவாரான்றது கேள்விக்குறியாக இருக்குது. கார் வந்து லட்சியம், டூ வீலர் வந்து நிச்சயம் அப்படின்றாரு. இதெல்லாம் வந்து எப்படி பார்க்குறோம் அப்படின்னா திருப்பி இதை தான் சொல்கிறோம். இந்த ஃப்ரீ பஸ் விட்டுருக்காங்க. ஃப்ரீ பஸ் விட்டதுனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே போக்குவரத்து துறை நஷ்டத்தில் இயங்குது. இந்த போக்குவரத்து துறையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஷேர் ஆட்டோலாம் ஓட்டுறாங்க. அதுங்க கூட 4 நாளைக்கு நல்லா சம்பாதிக்கிறாங்க. டெய்லி டீசலில் போடுறாங்க, டெய்லி இதை போடுறாங்க, ஏதோ வீட்டுக்கு ஒரு 500 ரூபா எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பல போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு சம்பளம் கிடைக்காம அவங்க போராட்டம் பண்ணுறாங்க. டீசல் வந்து பாக்கி வைக்கிறாங்க. இவ்வளோ கோடி ரூபாய் வந்து அங்கே வந்து பாக்கி இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த போக்குவரத்து துறையும் எப்படி இருக்குது. இப்போ வீட்டுக்கு வீடு நீங்கள் கார் கொடுத்துட்டீங்கன்னா இந்த பொதுத்துறை நிறுவனங்களை யார் வந்து யூஸ் பண்ணுவா அப்படின்ற அந்த ஒரு கேள்வி வந்து எழும்புதா இல்லையா? இப்போ ஒரு 4 பேர் இருக்காங்க, 4 பேருக்கு கார் கிடைச்சிது, காரில் போயிட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் டூ வீலர்ன்றீங்க, டூ வீலரோ ஏதோ வந்து இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வீடு வந்து ஏற்கனவே பிரதமர் ஆவாஸ் யோஜனா அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது, கலைஞர் வீடு கட்டும் திட்டம் இருக்குது. இது எல்லாத்துலேயுமே வந்து திட்டத்துக்கு வந்து அவங்க வந்து ஒரு மானியமாக ஒரு அமௌண்ட்டை கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி நாங்கள் வந்து ஏற்கனவே இருக்க மானியம் சொல்லிட்டா நம்ம வந்து எங்கே மாட்டிக்க போகிறோம்னு சொல்லி இலவச வீடுன்னு போயிட்டாரா? அப்படி இல்லைன்னா டூ வீலர் வாங்குறதுக்கு ஏற்கனவே இங்கே நிறைய லோன்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அம்மா ஆட்சியில் இருக்கும்போது பெண்களுக்கு வந்து டூ வீலர் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. இதெல்லாமே வந்து ஏதோ வந்து ஒரு மக்களை குழப்பி நானும் வந்து அரசியலில் இருக்கிறேன்றது காட்டுறதுக்காக விஜய் அவர்கள் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு இங்கே யார் எழுதி கொடுத்து இதை வந்து சொன்னாங்க அப்படின்றது இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டாகவே எழும்பிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து எப்படி வந்து சாத்தியமாகும்? 9.75 லட்சம் கோடி ரூபாய் இருக்குது, கடன் இருக்குது. இந்த 9.75 லட்சம் கோடி ரூபாயை எப்படி வந்து இந்த தமிழகம் வந்து அடைக்க போகுது? இது வந்து ஏற்கனவே பார்டர் லைன்ல இருக்குன்னு சொல்லி எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி அவர்களும் நயினார் நாகேந்திரன் அவர்களும் இதை வந்து சட்டசபையில வந்து கேள்வி மேல கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. இது வந்து விஜய் அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? இப்போ இந்த 9.75 லட்சம் ரூபா கோடி கடன் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு திட்டங்கள் அறிவிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை எப்படி நான் ரெடி பண்ணுவேன்ற வரைவு எங்கே இருக்குது? இதெல்லாம் வந்து தேர்தலோட நாங்கள் வந்து வாக்குறுதி புக்கு கொடுப்போம், அப்போ அந்த புக்கில் வந்து எல்லாமே இருக்கும் அப்படின்னீங்கன்னா முதல்ல வரைவை வச்சுட்டு தானே நீங்கள் வந்து வாக்குறுதியை கொடுக்கணும். நான் வந்து வாக்குறுதியை கொடுத்துட்டேன், அதுக்கப்புறம் நான் வந்து வரைவை வந்து ரெடி பண்ணுவேன்றது எந்த அளவுக்கு சரி அப்படின்னு சொல்லி விஜய் கட்சியான தாவாக்கா பொதுச் செயலாளரான புஸ்ஸி ஆனந்தா இருக்கட்டும், அடுத்த தலைவரான ஆதவ அர்ஜுனனா இருக்கட்டும், இல்லை தலைவரான விஜய் அவர்களுக்கு தான் இது வந்து வெளிச்சன்றதை சொல்லிக்கொண்டு நம்ம வந்து நிறைவு செய்கிறோம். வணக்கம்.